இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவானது csi என்ற அமைப்பை சார்ந்த கிறிஸ்தவத்தில் அனைத்து நண்பர்களுக்குமானது. குறிப்பாக தூத்துக்குடி நாசரேத் மற்றும் திருநெல்வேலி திருமண்டலத்தில் இருக்கின்ற அனைத்து அன்பு உறவுகளுக்கும் இந்த காணொலியை நான் சமர்ப்பிக்கின்றேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் சர்ச்சுக்கு போயிருந்தேன். அந்த சர்ச்சில் வந்து பாத்தீங்கன்னா கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னால அந்த குருவானவர் வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்தார். என்ன அப்படின்னா, அந்த பழைய எல்இடிலாம் என்ன பண்ணிச்சு, டேமேஜ் ஆகி போச்சு, அதனால புதுசாக என்ன பண்ண எல்இடி டிவி பெருசாக பிரம்மாண்டம் வேணும்னு சொல்லி கேட்டாரு. ஆனால் என்ன ஆச்சரியம் பாருங்க, ஒரு வாரத்துக்குள்ள அவர் கேட்டது ஒரு எல்இடி டிவி, ஆனால் 4 எல்இடி டிவி என்ன பண்ணிட்டாங்க, கிட்டத்தட்ட புத்தம் புதிய காஸ்ட்லியான எல்இடி டிவி என்ன பண்ணிட்டாங்க, அந்த சபை மக்கள் வாங்கி கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் சிஎஸ்சியில் இருக்கிற இந்த குருவானவர்கள் மேல நிறைய குற்றச்சாட்டுகள் சொல்றாங்க. அவங்களுக்கு மதிப்பிழந்து போச்சு, அவங்க சோரம் போயிட்டாங்க, இப்படிலாம் சொல்றாங்க. ஆனாலும் ஒரு குருவானவர் சொல்ற வார்த்தையை கேட்டு மதித்து 4 குடும்பத்தை சேர்ந்தவங்க பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு கூட அந்த மாதிரி ஒரு பெரிய டிவி வாங்கியிருப்பாங்களோ தெரியல. ஸோ கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 65 75 இன்ச்சு டிவி என்ன பண்ணிருக்காங்க, வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த சர்ச்சில் மாட்டி அருமையான பண்ணிருக்கு, ஆராதனை நடந்துட்டு இருக்குது. இதை நான் வந்து நினைக்கும் போது உண்மையில பாத்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அடுத்து பாத்தீங்கன்னா நான் எனக்குள்ளாவே உணர்த்தப்பட்டேன். அப்போ வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கும் csi குருவானவர்கள் மேல ஒரு நல்ல மதிப்பும் மரியாதையும் சபை மக்கள் வைத்திருக்கிறாங்க, அதுல எந்த விதமான குறையும் வைக்கல அப்படிங்கிறது தான் நான் அதுல தெரிஞ்சுக்கிட்டது. ஆனாலும் பாத்தீங்கன்னா அங்க சில பிரச்சனைகளும் இருக்கு, இல்லைன்னு சொல்றதுக்கு வரல. நிறைய பேர் குறை சொல்றாங்க. சிஎஸ்ஐல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1000 மாறிட்டுனா எல்லாமே ஃப்ரீ, வீடு free, allowance free, AC free, car free, எல்லாமே ஃப்ரீ அப்படின்னு சொல்றாங்க. அதனால என்ன பண்றாங்க, அதே மாதிரி அவங்களுக்கு எல்லா இதுலயும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. அதனால பாத்தீங்கன்னா எல்லாமே பிரயோஜனம் இல்லைன்னு சொல்றாங்க. ஆனாலும் இப்படி சொல்கிறவர்களாலும் சில காரியங்களை அவர்களை வந்து என்ன பண்ண முடியாது, அவாய்ட் பண்ணிட்டு செய்ய முடியாது. முக்கியமா பாத்தீங்கன்னா குறிப்பாக பெத்தாலும் அவங்கள போய் பார்க்கணும் ஞானஸ்நானத்துக்கு, செத்தாலும் அவங்கள தான் போய் பார்க்கணும் அடக்கத்துக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா கல்யாணம் கெட்டினாலும் அவங்கள தான் போய் என்ன பண்ணணும், பார்க்கணும். இவர்கள் இல்லாம வாழ்க்கையின் மிக முக்கியமான இந்த 3 தருணங்களும் நடக்கவே நடக்காது. அதனால எவ்வளவுதான் நீங்க வந்து அந்த ஆயர்களை திட்டினாலும் அவங்க வந்து நல்லவங்க இல்லைன்னு நீங்க சொன்னாலும் பாத்தீங்கன்னா இது இல்லாம நீங்க என்ன பண்ணுங்க முடியாது. நீங்க நடத்தி தான் பாருங்களேன். நீங்களாவே என்ன பண்ணுங்க, உங்க பிள்ளைக்கு ஞானஸ்நானம் கொடுங்க, நீங்களாவே என்ன பண்ணுங்க தாலி எடுத்து கட்டிங்க, நீங்களாவே வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க, செத்தா போட்டு மண்ணை போட்டு புதைச்சிங்க, நடக்காது. அப்ப என்ன பண்றோம், நம்ம அந்த ஆயரை தேடத்தான் செய்யறோம். அப்போ வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் இல்லாமல் அவர்களை தவிர்த்து விட்டு ஒரு திருமண்டலம் என்பது எந்த காலத்திலும் சாத்தியப்படாத ஒன்று என்பதை குறை சொல்லுகிறவர்களும் அதை ஏற்றுக்கொண்டுதான் பண்றீங்க, வாழ்றீங்க. குறிப்பாக இன்னொன்னு சொல்லணும் அப்படின்னா இந்த இண்டிபெண்ட் சர்ச் பாஸ்டர்ஸா இருக்கட்டும், மற்றபடி பாத்தீங்கன்னா அந்த சுவிசேஷகர்கள் என்று தங்களை அறிவித்துக் கொள்கிறவர்களா இருக்கட்டும், அவங்களும் ஆண்டவரோட ஊழியத்தை தான் செய்யறாங்க. அவங்களுக்கு இவங்களுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, அங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அதிகமாக வாரிசு இருக்குது, அது போல பாத்தீங்கன்னா பணத்துக்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. அவங்களோட வருமானத்தை நீங்க கம்பேர் பண்ணும்போது இவங்களுக்கு ஒண்ணுமே கிடையாது. இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு மாத வருமானம் தான் பெறுங்கிறாங்க. இவங்களுக்குன்னு பெரிய பெரிய BMW காரோ இல்லைன்னா வந்து ஆடி காரோ இவங்களுக்கு கிடையாது. அது போல பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ஊட்டியில எஸ்டேட்டோ கொடைக்கானல் எஸ்டேட்டோ கிடையாது. குறிப்பாக சொல்ல போனால் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளைட்டில் போனோம்னா கூட என்ன பண்ணணும், ஆன் டியூட்டியில் போனால் அவங்களுக்கு அலௌடு கிடையாது. ஸோ அது போல நிறைய ரெஸ்ட்ரிக்டட் இருக்குது. அது போல பார்த்தீங்கன்னா வாரிசுகள் இங்கே கிடையாது. நான் வந்து ஐயரா இருக்கேன் அப்படிங்கிறதுக்காக கண்டிப்பாக என் பிள்ளையும் ஐயரா இருப்பான், இந்த சர்ச்சில் நாங்கள் கடைசி வரைக்கும் என்ன பண்ணுவோம், உட்காந்து ஆட்டையை போட்டுட்டு இருக்கோம்னு சொல்லி யாராலும் முடியாது. இவர்களையும் தண்டிப்பதற்கும் இவர்களையும் மாற்றுவதற்கும் எல்லா விதமான முகாந்திரங்களும் எல்லா விதமான வாய்ப்புகளும் இங்க கொடுக்கப்பட்டிருக்குது. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்நாட்டு மன்னர்களை போன்றவர்கள் அல்ல, இவர்களும் திருமண்டலத்தின் ஊழியர்களாகத்தான் இருக்கிறார்கள். இவர்களை வேலை செய்ய வைக்க வேண்டும், இவர்களை பரிசுத்தமாக வாழ வைக்க வேண்டும். இது வந்து பாத்தீங்கன்னா இறைவனால் ஏற்படுத்தப்பட்டது. இவர்களும் கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னா மற்ற பாஸ்டர்களை, மற்ற இண்டிபெண்டன்ட் பாஸ்டர்களை கம்பேர் பண்ணும்போது அவர்களோட இவர்கள் மிக தாழ்மையானவர்கள் தான். இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மாத சம்பளத்தில் வேலை செய்கிறவர்கள் தான். இவர்கள் கொடுக்குற அலவன்ஸ்லாம் பாத்தீங்கன்னா நம்முடைய வசதிக்காக, நமக்காக அவர்கள் வேலை செய்ய வேண்டும், அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காக நமது முன்னோர்கள் ஏற்படுத்தினதை தவிர வந்து பாத்தீங்கன்னா இவர்கள் அதை கேட்டு வாங்கவில்லை என்பதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மிகப்பெரிய ஒரு பழத்தோட்டம், ஒரு பழக்கடனையே வச்சுங்களேன். அப்போ வந்து அதை ஒரு காவலாளியை நிர்மாச்சு அதுல என்ன பண்றாரு, ஒரு காவலாளிக்கு கையில என்ன பண்றாரு, ஒரு கம்பையும் கொடுத்து என்ன பண்றாரு, உட்கார வச்சிருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா ரெண்டு குரங்கு வருது. ரெண்டு குரங்கு வந்து என்ன பண்றாரு இந்த காவலாளி என்ன பண்றாரு, சரி இந்த ஒரு வாழை பழத்தையோ வாழை கொலையோ நீங்க என்ன பண்ணுங்க வச்சு சாப்பிடுங்கன்னு சொல்றாங்க. இந்த ரெண்டு குரங்கும் சேர்ந்து என்ன பண்ணுது, அமைதியா என்ன பண்ணலாம், அதை பிரிச்சு சாப்பிடலாம். ஆனா என்ன பண்ணுது, இந்த ரெண்டு குரங்கு என்ன பண்ணுது, சண்டை போடுது. அந்த ஒரு வாழைப்பழ கொலைய என்ன பண்ணுது, வீணாக பிச்சு என்ன பண்ணுது, எரிஞ்சு நாசமாக்கி தானும் சாப்பிடாம அந்த குரங்கையும் சாப்பிட விடாம இந்த குரங்கும் சாப்பிடாம என்ன பண்ணுது, சண்டை போட்டு அடிபடி போட்டுட்டு இருக்கு. இப்ப இந்த காவலாளி என்ன செய்யணும், இந்த வாழைப்பழ குலையை கொடுத்த அந்த காவலாளி என்ன பண்ணணும், ஒண்ணு சண்டை போடாம என்ன பண்ணுங்க, உட்காந்து சாப்பிடுங்கன்னு சொல்லணும். இல்லையா ரெண்டுக்கும் ரெண்டு அடியை போட்டு என்ன பண்ணணும், துரத்தி விடணும். அப்ப இங்க என்ன கொடுமை அப்படின்னா, இந்த காவலாளி இடத்துல இருக்கிற இந்த குருவானவர்கள் என்ன பண்றாங்க, நிறைய பேர் தூங்கிட்டாங்க, தூங்கிறாங்க. சிலவங்க தூங்குற மாதிரி நடிக்கிறாங்க. சிலவங்க பாத்தீங்கன்னா எக்க எடுக்கட்டும் போ, அடிச்சு சண்டை போட்டு போன்னு சொல்லி இருக்கிறாங்க. இதை விட கொடுமை என்ன அப்படின்னா, மூன்றாவது ஒரு குருவானவர்கள் இவனை ரெண்டு பேரும் சண்டை போடுறான். இதுல செதற அந்த வாழைப்பழம் ஏதாவது நமக்கு கிடைக்காதுன்னு சொல்லி என்ன பண்றான், பரிதாபமாக இந்த சண்டைக்கு இடையில என்ன பண்றாங்க, இந்த பிஞ்சு போன வாழைப்பழத்துக்கு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, காத்து அவன் பிச்சு போடுற அவன் எச்சி போடுற என்ன பண்றான், இந்த வாழைப்பழத்தை தின்னு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, தன்னுடைய ஜீவனை நடத்திட்டு இருக்காங்க. இது நான் எங்க சொல்றேங்கிறது உங்களுக்கு நல்லாவே புரியும். இந்த குரங்கு என்பது பாத்தீங்கன்னா எல்லா திருமண்டலங்களும் இருக்கிற இரண்டு அணிகள். அந்த வாழைப்பழ கடை, அந்த பழக்கடை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இந்த திராட்சை தோட்டம் போல ஒரு திருமண்டலம். இந்த காவலாளி யாருன்னா இந்த குருவானவர்கள் தான். இவர்கள் கையில வைத்திருப்பது கம்பல்ல பட்டயம். இது யார் கொடுத்தது அப்படின்னா ஆண்டவராகிய இயேசு. அடுத்தது பாத்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்கள் கொடுத்தது. அப்போ கண்டிக்க வேண்டிய இடத்தில் இருக்க வேண்டிய குருவானவர்கள் இன்னைக்கு நிறைய பேர் கண்டும் காணாமல் இருக்கிறார்கள். அதுபோல பாத்தீங்கன்னா தண்டிக்க வேண்டிய இடத்தில் இருக்க வேண்டிய குருவானவர்கள் தூங்கி விட்டார்கள். இவர்கள் அவங்களை போய் பார்த்து, ஐயா எங்களுக்கு ஏதாவது என்ன பண்ணுங்க, ஒரு ரெவரண்ட் போஸ்டிங் கொடுங்க, அது மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு கிளரிக்கல் செக்ரட்டரி கொடுங்க, என்ன பண்ணுங்க, பாஸ்டர் சேர்மன், இது போன்ற இந்த பிஞ்ச வாழைப்பழத்துக்கு அலையிற மாதிரி என்ன பண்றாங்க, நிறைய குருவானவர்கள் அலையிறதுனால இந்த குரங்கு ரெண்டு என்ன பண்ணுது, தான் அடிப்படி சண்டை போட்டுக்கிட்டு எடுத்து என்ன பண்ணுது, திருமண்டலத்தை நாசமாக்கி கொண்டிருக்கிறது. ஆனால் கர்த்தர் எச்சரிக்கிறார், காவலாளி பட்டம் வந்து உங்களுக்கு தான் கொடுக்கப்பட்டது. நீங்க திருமண்டல வரலாற்றில் எடுத்து பாத்தீங்கன்னா, குறிப்பாக தென் மாவட்டங்கள்ல எந்த இந்த திருமண்டல வரலாற்றிலும் பாத்தீங்கன்னா லே பீப்புள்ஸ் பேர் எங்கேயுமே குறிக்கப்படல. இந்த திருமண்டலத்தை உருவாக்கிய ரேனியஸ் ஐயரா இருக்கட்டும், அது போல பாத்தீங்கன்னா கால்டுவெல் பிஷப்பா இருக்கட்டும், போப் பிஷப்பா இருக்கட்டும், அது போல பாத்தீங்கன்னா ஜான் தாமஸ் ஐயர்வாளா இருக்கட்டும், ஏராளமான குருவானவர்களும் பிஷப்புகளும் தான் என்ன பண்றாங்க, இந்த திருமண்டலத்தை தோற்றுவித்து காத்து அடுத்த தலைமுறைக்கு விட்டு சென்றவர்கள். எனவே இதை நீங்கள் ஒரு நாளும் மறந்து போவாதீர்கள். இந்த திருமண்டலத்தை காக்கின்ற பணி, காவல் காக்கின்ற பணி குருவானவர்களுக்கும் பிஷப்புகளுக்கு தானே தவிர வரலாற்றில் எங்கேயுமே ஒரு லே பீப்புள், ஒரு லே செக்ரட்டரியோ இல்லாட்டா வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிசி மெம்பரோ பேர் இருந்தா சொல்லுங்க, நான் பேசுறதை விட்டுறேன். சோ உங்கள் காவலாளி பொறுப்பை நீங்கள் உணராமல் தூங்கிக் கொண்டிருக்கிறீர்கள், கண்டும் காணாமல் இருக்கிறீர்கள். அதுபோல அவர்களிடத்தில் கையேந்தி கொண்டிருக்கிறீர்கள். இது பெருத்த அவமானம். தயவு செய்து இந்த நிலைமையிலிருந்து வெளியில் எழும்பி வாருங்கள். இந்த திருமண்டலத்தை காக்கின்ற பொறுப்பு உங்களிடத்தில் தான் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இதற்கு உதாரணமாக எடுத்துக்காட்டாக நான் ஒரு விஷயத்தை சொல்றேன். தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தின் அருகாமையில் இருக்கின்ற திருநெல்வேலி திருமண்டலம். திருநெல்வேலி திருமண்டலம் வந்து பாத்தீங்கன்னா தாய் திருமண்டலம். தற்பொழுது இங்க இருக்கிற சூழ்நிலையை நான் பாக்குறேன். இந்த திருமண்டலத்தில் இப்ப பிஷப்பா இருக்கிறது பாத்தீங்கன்னா ரைட் ரெவரண்ட் பர்னபாஸ் ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட விதம் எலெக்ஷன்ல, அதனால ஆனாலும் சில மக்களால் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் அந்த இடத்திற்கு வந்ததுக்கு பிறகு அவருடைய நடவடிக்கைகள் பாத்தீங்கன்னா உண்மையிலே அதிரடியான ஒரு விஷயம். அவர் ஓப்பனாவே முதல்ல சொல்லிட்டாரு, டிசி மெம்பர்ஸ் என்ன பண்ணிட்டாரு, பைபிள் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதை நிரூபிக்கும் வண்ணமா பாத்தீங்கன்னா அவருக்கு எவ்வளவோ மிரட்டல் வந்தது, எவ்வளவோ போராடி என்ன பண்ணாங்க பார்த்தாங்க, எவ்வளவோ என்ன பண்ணாங்க, அவரை பிரித்து அது என்னென்னமோ சொல்லி பார்த்தாங்க. அந்த மனிதர் அசையவே இல்லை. கடைசி வரைக்கும் இன்றைக்கு வரைக்கும் என்ன பண்றாரு, நின்று நிதானமாக அந்த திருமண்டலத்தை அழகாக வழி நடத்தி வருகிறார். எந்த குழப்பமும் அங்க இல்லைங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னால ஒரு சர்ச்சுக்கு போயிருந்தேன். அங்க உள்ள ஒரு ஆயர் வந்து பாத்தீங்கன்னா மேடையில் ஏறி பிரசங்கம் பண்றாரு. குறிப்பிட்ட பேரை சொல்லி, இந்த டிசி மெம்பர் நீங்க கரெக்டா சர்ச்சுக்கு வரலன்னா உங்களை நான் பேரை சொல்லி என்ன பண்ணுவேன்னா வெளியே நிப்பாட்டுன்னு சொல்றாரு. அவ்வளவு தைரியமா சொல்றாரு. அடுத்து சொல்றாரு, நீங்க முடிந்தா என்ன பண்ணு, என்ன மாத்தி பாருன்னு சொல்லி சவால் விடுறாரு. காரணம் பாத்தீங்கன்னா தலைமை மிக சிறந்த ஒரு தலைமையை என்ன பண்றாரு, அவர் கொடுக்கிறாரு. சோ இது போல ஒரு திருமண்டலத்தின் தலைவராக ஒரு பிஷப் இருக்கும் பொழுது நிச்சயமாக நாங்க இப்ப பாருங்க மகிழ்ச்சியா வாரோம், கோயிலுக்கு போறோம், கர்த்தரை தொழுகிறோம், அழகா வீட்டுக்கு போறோம். இதை தான் நாங்க எதிர்பார்க்கிறோம். நீங்க அடிப்படி சண்டை போட்டு நான் பதவியில இருப்பேன், நீ வந்து என்ன பண்ணுவ கீழே போன்னு சொல்லி உங்களுக்குள்ள வர்ற பிரச்சனைனால வெளி மக்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்மளை தூற்றுவதையோ, அது போல பாத்தீங்கன்னா நாங்களும் தொழ முடியாமல் கஷ்டப்படுவதை நாங்க ஒரு காலத்திலும் விரும்பல. இந்த திருமண்டலங்கள் நிச்சயமாக ஒரு நல்ல பிஷப் கையில் வந்தால், அவருக்கு கீழ் அருமையாக வேலை செய்கின்ற ஆயர்மார்கள் வந்தால் நிச்சயமாக இது புது பொலிவடையும், கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையாக விளங்கும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல பாருங்க, இருக்கின்ற நிலைமை ரொம்ப வேதனையா இருக்கு. ரெண்டு டீம் என்ன பண்றாங்க, சண்டை போட்டிருக்காங்க. அது இவங்க எல்லாருக்குமே தெரியும். இப்போ பாருங்க, யார் வந்து இந்த திருமண்டலத்தை நிர்வகிக்கானே தெரியாம மிகப்பெரிய போராட்டமா இருக்கு, மிகப்பெரிய கஷ்டமா இருக்கு. யார் இங்க தலை, யாருக்கு பயப்படணும், யாருக்கு பயப்படக்கூடாது, யாருக்கு வணக்கப்படணும்னு தெரியாம பாத்தீங்கன்னா அந்த குருவானவர்களும் அந்த ஆசிரியர்களும் படுற அல்லலுக்கு வந்து அளவே கிடையாது. இதுக்கு என்ன காரணம் தெரியுமா? நீங்க வந்து அந்த பரம நியாயாதிபதிக்கு பயப்படாமல் போனதுனால இந்த உலக நீதிபதிக்கு இன்னைக்கு கட்டுப்பட்டு நிற்க வேண்டியிருக்கு. எல்லாரும் பாருங்க, கோர்ட் வாசல்ல போய் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு அதிகாரத்தை ஆண்டவர் கொடுத்துட்டாரு. ஆண்டவர் வந்து பாத்தீங்கன்னா யோவான் எழுதின சுவிசேஷத்தில் அழகாக கொடுத்துட்டாரு. தங்களுடைய பிள்ளைகள் ஆகும்படி அனைவருக்கும் அதிகாரம் கொடுத்தாருன்னு சொல்றாரு. ஆனா இன்னைக்கு பாருங்க, நீங்க அதிகாரத்தை கேட்டு என்ன பண்றீங்க, கோர்ட் வாசல்ல போய் பிச்சை எடுத்துட்டு இருக்கீங்க. இந்த மிகப்பெரிய ஒரு அசிங்கம், அவலம். இவர்கள் மேல நம்பிக்கையற்று, குறிப்பாக பாத்தீங்கன்னா பக்கத்து மாவட்டத்தில் உள்ள ஒரு பிஷப் வர்றாரு, அவர் மேலே நம்பிக்கை இல்லைன்னு சொல்லி கோர்ட் சொல்றாங்க. நீங்க என்ன பண்ணுங்க, நாங்க ஒரு நீதிபதியை போடுறோம், அவர் வந்து ரிட்டையர்டான நீதிபதி, அவருக்கு 2 லட்சத்தை கொடுத்து, அது யாரு காணிக்க, நம்ம போடுற காணிக்கை தான், நம்ம கொடுக்குற சங்க பணம் தான். அவருக்கு 2 லட்சம் கொடுத்து, அவருக்கு டிரான்ஸ்போர்ட் அலவன்ஸ் கொடுத்து, அவருக்கு தங்குறதுக்கு என்ன பொறுத்தவரை குறைஞ்சபட்சம் என்ன பண்ணுவோம், ஒரு மாசத்துக்கு அவர் கூட 4 பேர் வருவாங்க, 5 லட்சம் ரூபாய் என்ன பண்ண வேண்டியிருக்கு, நம்ம திருமணத்துல கொடுக்க வேண்டியிருக்கு. அவர் நினைத்து அவர் என்ன பண்ணும், எலெக்ஷன் வச்சாதான் நீங்க என்ன பண்ணணும், யாருங்கிறத நிர்ணயிக்கணுங்கிறது எவ்வளவு பெரிய அவலம் பாத்தீங்களா. இதை மாற்றுவதற்கு என்னை பொறுத்தவரை யாரால் முடியும் என்றால் உலக மனிதர்களாக முடியாது. ஆனால் கர்த்தருக்காக வேலை செய்கிறேன், ஊழியம் செய்கிறேன் என்று வந்த குருவானவர்கள் நினைத்தால் நிச்சயமாக இதை மாற்ற முடியும். எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா தியாலஜி படிச்சவங்க. நீங்க வந்து ஒரு குருவானவரா வந்து போகணும்னு நினைக்கும் போது நீங்க வந்து எந்த விதமான தன்னலம் கருதாம பாத்தீங்கன்னா ஒரு சபையில என்ன பண்றீங்க, போய் ஒரு கேத்தகிஸ்டா வேலை செய்றீங்க, அதுக்கப்புறம் என்ன பண்றீங்க, தியாலஜி படிக்கிறீங்க. ஒரு குருவானவர்கிட்ட அவருக்கு கீழே பாத்தீங்கன்னா 5 வருடம் 7 வருஷம் என்ன பண்றீங்க, நீங்க டயசிசன் கேத்தகிஸ்டா ஒர்க் பண்றீங்க, அப்புறம் உதவி குருவானவரா ஒர்க் பண்றீங்க. இதுலெல்லாம் வர்ற தாழ்மை ஏன் ஒரு குருவானவர் இடத்துக்கு வந்தோடனே உங்களுக்கு இல்லாம போயிருது? அது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கர்த்தருக்காக நாங்க வேலை செய்யறோம், என்னுடைய சீனியர் குருவானவருக்கு நான் கீழ்ப்படிஞ்சிருக்குன்னு சொல்றவங்க ஒரு குருவானவர் போஸ்ட் அந்த கருப்பு கயிறு கொடுத்த உடனே ஏன் உங்களுக்கு பாத்தீங்கன்னா மதிமயங்கி போறீங்க நீங்க? இப்ப கூட ஒண்ணும் இல்லைங்க, தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தை நான் ரொம்ப தெளிவா சொல்றேங்க, இங்க இருக்கிற குருவானவர்கள் மிக சிறந்தவர்கள். எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு இருக்கிற அந்த ஐயா தமிழ்ச்செல்வனா இருக்கட்டும், வயதில் மிக மூத்தவர், அவருக்கு இன்னும் சில மாதங்கள் தான் கொடுக்கப்பட்டிருக்குது பதவியில. அதுக்கு பிறகு உலகத்துல அவருக்கு எத்தனை நாட்கள் கொடுக்கப்பட்டிருக்குன்னு அவரே தெரியாது. அது போல பாத்தீங்கன்னா இந்த பக்கம் பாத்தீங்கன்னா வான்ஸ்டாக் ஐயா உண்மையிலே மிக நல்லவர். அது போல பாத்தீங்கன்னா அந்த பக்கம் மோசஸ் ஜெபராஜ் ஐயா மிக அருமையான ஒரு மனிதர், அவ்வளவு புன்னகையாக இருக்கிற ஒரு மனிதர். அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளாமலையில ஒரு காலேஜ் கட்டார். இன்னைக்கு என்ன பண்ணுது, அவர் இல்லாதனால அது கட்ட முடிக்கப்படாமல் இருக்குது. அது போல பாத்தீங்கன்னா இன்னும் ஏராளமான குருவானவர்கள் என்ன பண்றாங்க இருக்காங்க. நீங்க தயவு செய்து உங்களுடைய ஈகோ எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்க வந்து பாத்தீங்கன்னா அடிப்படி போட்டு அவங்க கிட்ட போய் கையேந்தி நிற்கிறதுக்கு நீங்கள் தயவு செய்து ஒன்றாக இணையுங்கள். எந்த அணியும் கிடையாது, நீங்கள் வந்து இறைவன் அணி. அதை மட்டும் நன்றாக புரிந்து கொண்டு இன்னும் ஒன்றும் கெட்டு போகவில்லை. தயவு செய்து இப்பொழுது அனைத்து சீனியர் குருவானவர்களும் இணைந்து, நீங்கள் ஒன்றாக இணைந்து ஒரு முடிவெடுங்கள், யார் பிஷப்பாக வர வேண்டும் என்று நீங்கள் என்ன பண்ணுங்க, தேர்ந்தெடுங்க. உங்களுக்கு கூட ஒரு எலெக்ஷன் வச்சுங்க, தப்பே இல்லை. இது உங்களால் மட்டுமே முடியும், நீங்கள் நினைத்தால் சாத்தியப்பட்டது. இது எதுக்காக நான் சொல்றேன் அப்படின்னா, கடந்த வாரம் வந்து பாத்தீங்கன்னா பேட்ரிக் சர்ச்சில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஞானஸ்நான ஆராதனை வைக்கிறாங்க. அப்போ பாத்தீங்கன்னா அவருக்கு அவ்வளவு மிரட்டல், அந்த குருவானவர் மேல ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் இது என்ன கொடுமைன்னா, அங்க கொண்டு வந்து வச்சதே அந்த அணிதான். அந்த அணி என்ன பண்ணுது இன்னைக்கு அவருக்கு ஏத்து நிக்குது பாருங்க. என்ன கொடுமை பாருங்க. அவர் அங்க தூக்குறோன்றாங்க, அடிச்சிருவோன்றாங்க, துரத்திடுவோன்றாங்க, எவ்வளவா மிரட்டலுங்க. ஆனா ஒரு குருவானவர் நினைத்தால் எதையும் சாதிக்க முடியும் என்று அந்த சென்ட் பேட்ரிக் சர்ச்சோட குருவானவர் என்ன பண்றாரு, துணிந்து இறங்கி கன்னியாகுமரி பிஷப்பை கொண்டு வந்து அழகா என்ன பண்ணாரு, அந்த திரைப்படத்தில் ஆராதனை நடத்தி முடிச்சு வெற்றி கண்டாருங்க. ஹாட்ஸ்அப். உண்மையில பாத்தீங்கன்னா லே பீப்புள் மிரட்ட தான் செய்வாங்க, குலைக்கிற நாய் கடிக்கான்னு சொல்லுவாங்க. இதுதான் உண்மை. அதை நிரூபித்த அந்த ஆயருக்கு நான் வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய பாராட்டுதலே நன்றி தெரிவித்துக்கிறேன். உங்க மேல எவனாலும் கை வைக்க மாட்டான், மிரட்டுவான், அப்படி குலைப்பான், கிட்ட வர மாட்டான். ஏன்னா தெரியும், ஆயர்களை தொட்டவர்கள் கெட்டு போனார்கள். ஆயர்களை வந்து பாத்தீங்கன்னா சட்டையை பிடிச்சிட்டு செத்த வரலாறுலாம் எனக்கு தெரியும். சோ அதனால உங்களுக்கு ஒண்ணு நேராது. தயவு செய்து இரண்டு கைகளை எடுத்து கும்பிடுகிறேன். இந்த திருமண்டலம் சீரழிந்து கொண்டிருப்பதை பார்த்து கொண்டு சும்மா இருக்காதீர்கள். நீங்கள் ஒன்றிணையுங்கள். ஒரு அருமையான பிஷப்பை உங்களால தான் தேர்ந்தெடுக்க முடியும். உங்களுடைய உரிமையையும் உங்களுடைய மதிப்பையும் தயவு செய்து லே பீப்புள்கிட்ட கொடுத்துட்டு அவங்ககிட்ட போய் பிச்சை எடுத்து நிற்காதீங்க. சீனியர் நம்ம அவர் அவ்வளவு வயதில் மூத்தவர். சென்னையில ஒரு நாள் பாக்குறேன் நான் 11:30க்கு பாத்தீங்கன்னா ஒரு காரியத்துக்காக போலீஸ் ஸ்டேஷன் வந்திருக்காங்க. நான் தான் அந்த விஷயத்தை பண்ணிட்டேன். அவங்க கிட்ட நின்று அப்படியே கெஞ்சிட்டு இருக்காரு, ஐயா ஒண்ணும் இல்லையா, அந்த ஓட்டை அடிச்சாச்சியா, இந்த ஊர்ல இவனை தூக்கியாச்சியா, ஒண்ணும் இல்லையா, நம்ம ஜெயிச்சிருவோம் ஐயா. எதுக்குங்க இந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், இந்த மூன்று ஆண்டவர் உங்களுக்கு எப்படிலாம் தருவாருங்க. நீங்க தயவு செய்து இது போன்ற கீழ்த்தரமான செயல்களில் ஈடுபடாதீர்கள், உங்களுடைய மாண்பை குறைக்காதீர்கள் என்று தயவு செய்து உங்கள் மேல் மாண்புள்ள ஒரு மனிதனாக நான் கேட்டுக்கொள்கிறேன். உடனே இதை நான் சொன்னோடனே நிறைய குருவானவர்கள் என்ன சொல்றாங்க, சார் என்ன சார் நீங்க சொல்றீங்க, எங்களை என்ன பண்ணிடுவாங்க, மாத்திருவாங்க, என் ஒய்ஃபை மாத்திருவாங்க, நாங்க சாப்பாட்டுக்கு என்ன பண்றது, பிள்ளை குட்டிகளை வச்சு என்ன பண்றது. நான் சாட்சியா சொல்றேங்க, எனக்கு இந்த திருமண்டலத்தில் நான் வந்து பாத்தீங்கன்னா தவறு நடக்கும்பொழுது பேசுறதுனால கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 3 வருஷத்துல 3 டிரான்ஸ்பர். அதுபோல பாத்தீங்கன்னா கடந்த 6-7 மாதமாக நான் ஒரு ரூபாய் சம்பளம் கூட வாங்காமல் இந்த திருமண்டலத்தில் என்ன பண்ற இருந்துட்டு இருக்கேன். ஆனாலும் கர்த்தர் என்னை அற்புதமாக நடத்தி கொண்டு வருகிறார். ஒரு சாதாரண உலக மனுஷங்க, நான் ஆண்டவர் நம்பி என்ன பண்ண இறங்கினேன். ஒரு நேர சாப்பாட்டுக்கு கூட எனக்கு குறை இல்லைங்க. கர்த்தர் அழைத்தவர் உண்மையுள்ளவர், உங்களை நடத்துவார். அதுபோல வேதாகமம் அழகா சொல்கிறது, சரீரத்தை கொல்ல வல்லவர்களுக்கு பயப்படாதீங்க, ஆத்துமாவை நரகத்தில் தள்ள வல்லவருக்கே பயப்படுங்க சொல்லி உங்களுடைய பயம் ஆண்டவரை நோக்கி மட்டுமே இருக்கட்டும். எலியா தீர்க்கதரிசி அந்த யேசபேல் அவனை கொல்வதற்காக முயற்சி செய்த பொழுது அவன் தப்பி ஓடினான். ஆனாலும் கூட பாத்தீங்கன்னா கேரித் ஆற்றங்கரையில் இருந்த அவனுக்கு காகத்தை கொண்டு அப்பத்தையும் இறைச்சியையும் கொடுத்து போஷித்தவர் நமது ஆண்டவர். எனவே இப்பொழுதும் இது போல யேசபேல் ஆவியினுடைய கொண்ட மக்கள் இருக்கதான் செய்கிறார்கள். அவர்களுக்கு நீங்கள் பயந்து ஓடாவிட்டாலும் கர்த்தர் உங்களை எப்படியாவது காப்பாற்றுவார். அவர்களுக்கு பயப்படாதீர்கள் என்று மீண்டும் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன். கடைசியாக, இவன் யார் சொல்வது நாம் எப்படி கேட்பது என்று நீங்கள் தயவு செய்து நினைக்காதீர்கள். வேதாகமத்திலே கழுதை பேசி தீர்க்கதரிசிகள் திருந்திய வரலாறு உண்டு. அதுபோல பாத்தீங்கன்னா நாகமான் மிகப்பெரிய படைத்தளபதியாக இருந்தாலும் அவனுக்கு ஒரு குஷ்டம் இருந்துச்சு, வெளியே சொல்ல முடியாம இருந்துச்சு. அது போலதான் இன்னைக்கு நிறைய பேர் இருக்கீங்க. அவனுக்கு விடுதலை வந்து பாத்தீங்கன்னா அந்த வீட்டுல உள்ள ஒரு சிறு பெண் மூலமா தான் கிடைச்சது. அவ சொன்னதை கேட்டு அவன் என்ன பண்ணா, நாகமான் போய் என்ன பண்ணா, தீர்க்கதரிசியை பார்க்கும்போது என்ன பண்ணா, யோர்தான்ல போய் முழுகு அப்படின்னா. அப்ப அவன் என்ன பண்ணா, முதல்ல என்ன பண்ணா, வீரா பிடிச்சான். ஆனாலும் அந்த சிறு பிள்ளையின் மூலமாக, தீர்க்கதரிசி மூலமாக அவன் அந்த யோர்தான்ல மூழ்கிய பொழுது பாத்தீங்கன்னா சிறு பிள்ளையின் சரீரத்தை போல அழகாக சுத்தமானான். அதுபோல நீங்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தால் இந்த திருமண்டலமும் அழகாக அருமையாக ஒரு சிறு பிள்ளையை போல எந்த குற்றமும் நிகழ்த்தாத ஒரு திருமண்டலமாக மாறும். இதனால் நீங்கள் செய்கின்ற இந்த காரியத்தினால் இந்த திருமண்டலம் தூய்மையாக மாறும். எதிர்கால சந்ததிகள் வந்து பாத்தீங்கன்னா இந்த திருமண்டலத்திலே CSI போற்றும், இங்கிருந்து கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். இதற்கு எடுத்துக்காட்டாக ஒரே ஒரு விஷயத்தை நான் சொல்லி முடிக்கிறேன். வெள்ளாளமலை என்ற ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா இப்பொழுது ஒரு குருவானவர் இருக்காங்க, தாமஸ் ரவிக்குமார்ங்கிற குருவானவர். அங்க வரும்போது பாத்தீங்கன்னா அவரை நான் சந்தித்த போது அவர் சொன்ன ஒரு வார்த்தை வந்து பாத்தீங்கன்னா, நான் போகிற இடத்துலலாம் பாத்தீங்கன்னா வாலிபர்களை ஒரு குழுவாக உருவாக்கி ஒவ்வொரு இடங்களையும் நம்ம சுவிசேஷம் அறிவிக்கிறதுக்கு நான் அனுப்பேன்னு சொன்னாங்க. நான் முதல்ல அந்த வார்த்தையை நம்பல சொல்லிட்டு அவர் இன்னொன்னு காரியமும் சொன்னாரு. நான் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பேன் சார், எனக்கு எங்க மாத்தினாலும் அதை பற்றி கவலைப்பட மாட்டேன் அப்படின்னாரு. ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அவர் சொன்னது போல பாத்தீங்கன்னா இன்று வெள்ளாளமலையில பாத்தீங்கன்னா கைகளில் செல்போன் வைத்திருந்த வாலிபர்களுக்கு மத்தியில ஏனோதானோ வந்து குட்டச்சவரில் ஏறி இருந்த பசங்களுக்கு பாத்தீங்கன்னா அருமையா ஆண்டவரை பற்றி சொல்லி ஆண்டவருடைய ஆவியில் வழி நடத்தி இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஊருக்கா போய் என்ன பண்றாங்க, வந்து ஃபாஸ்டிங் பிரேயர் நடத்துறானுங்க, ஆன்லைன் பிரேயர் நடத்துறானுங்க. பாக்குறதுக்கே அற்புதமா இருக்குது. சோ இது போல ஒரு குருவானவர், ஆனா அவர் வந்து பாத்தீங்கன்னா அங்க சந்தித்த சிக்கல்களும் ஏச்சுகளும் பேச்சுகளும் அதிகம், அதையும் தாங்கி கொண்டாரு. அவர் அந்த பாளையத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய மாறுதல் செய்த போது பாத்தீங்கன்னா அதிகமான வசைப்பாடுகள் என்ன பண்ணுது அவருக்கு வந்தது. ஆனா அது எதை குறித்தும் கவலைப்படாம ஆண்டவருடைய இந்த ஊழியத்தை செய்கிறோம், எத்தனை பாடுகள் வந்தாலும் சகிப்போம் என்று சகித்தார். இன்று கோதுமை மணியாக அவர் செத்ததுனால பாத்தீங்கன்னா இன்னைக்கு அந்த சபை வாலிபர்கள் வந்து எழும்பி மற்ற சபைகளுக்கு சென்று கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறார்கள். ஒரு குருவானவரிடம் ஏற்பட்ட அந்த உந்துதல், ஒரு மாற்றம், ஒரு சபையே அந்த வாலிபர்களே மாற்றம் என்றால், ஒரு திருமண்டலத்தில் இருக்கிற எல்லா ஆயர்மார்களும் நீங்கள் மாறினால், ஒரு பேராயர், சிறப்பான பேராயர் நமக்கு கிடைத்தால் எவ்வளவு அருமையாக இருக்கும். எல்லா குருவானவர்களும் உண்மையாக கர்த்தருக்கு ஊழியம் செய்வார்கள். அதுபோல சபை மக்களும் மிக மகிழ்ச்சியாக அந்த வாலிபர்கள்லாம் எழுந்து கர்த்தருக்காக ஊழியம் செய்யும் பொழுது நிச்சயமாக CSI ஒரு பெயர் கிறிஸ்தவ சபை அல்ல, கர்த்தரின் பெயரை சொல்லுகிற ஒரு திருச்சபையாக மாறும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. தயவு செய்து மீண்டும் ஆயர்மார்களுக்கு நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன், நீங்கள் அனைவரும் வேறுபாட்டை மறந்து இணைய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. தயவு செய்து உங்களுக்குள் பிரிவினை வேண்டாம். உங்களை பிரித்து வைத்து இந்த இரண்டு அணியினரும் உங்களை மோத விட்டு வேடிக்கை பார்க்கிறார்கள். இது எங்களுக்கு மிகுந்த வேதனையை கொடுக்கிறது. தயவு செய்து மூத்த குருவானவர்கள் உட்கார்ந்து பேசுங்கள். பேசினால் தீர்வு கிடைக்காதது எதுவும் இல்லை. பேச்சுவார்த்தை மூலமாக உலக போர்களே நிறுத்திய சரித்திரம் உண்டு. எனவே இது சாதாரண ஒரு சின்ன ஒரு திருமண்டலம். எனவே தயவு செய்து மூத்த குருவானவர்கள் நீங்கள் உட்கார்ந்து உங்களுடைய வேறுபாடுகள் எல்லாம் மறந்து நீங்க அந்த தியாலஜி முடிச்சுட்டு வரும்போது கர்த்தருக்காக ஊழியம் செய்து எவ்வளவு வாஞ்சியா வந்தீங்களோ அதை மீண்டும் நிரூபியுங்கள். நீங்கள் இணைந்தால் மட்டும்தான் திருமண்டலத்தில் மாற்றம் வரும், திருமண்டலத்தில் ஏற்றம் வரும். எங்களை போன்றவர்கள் நாங்கள் ஏராளமான மக்கள் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள், மனதுக்குள் அழுது கொண்டிருக்கிறார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக கர்த்தர் கண்ணீர் வடிக்கிறார், ரத்தத்தை சிந்தி இதற்காகவா நாம் இந்த திருமண்டலத்தில் உருவாக்கினோம் என்று நம்முடைய மிஷினரிகள் தியாகத்தோடு இந்த உருவாக்கியவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய ஆன்மா நிச்சயமாக சாந்தி அடையாது. எனவே தயவு செய்து அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கிறேன், அனைத்து குருவானவர்கள் இணையுங்கள். இளம் குருவானவர்கள் நீங்கள் எழுந்து வாங்கள், நீங்க அமைதியாக இருக்காதீர்கள். ஒரு திருச்சபையில பிரச்சனை வந்துச்சுன்னா ரெண்டு பேரை மோத விட்டு வேடிக்கை பார்க்கறாங்க. நீங்கள் இணையுங்கள், உங்களுக்குள் பிரிவினை வேண்டாம். தயவு செய்து இரத்த சாட்சியாக மரித்து உருவாக்கிய இந்த திருமண்டலங்களை தயவு செய்து வீணடிக்காதீர்கள். மௌனமாயிருக்காதே, சிந்திக்கும் காலம் செயல்படும் நேரம். மௌனமாயிருக்காதே, சிந்திக்கும் காலம் செயல்படும் நேரம். உங்களை நம்பித்தான் திருமண்டலங்கள் இருக்கிறது. அனைவருக்கும் நன்றி.
பகட்டு வாழ்வோ பரமனின் அன்போ எது உன்னை இழுக்கிறது? கணக்கு கேட்கும் கர்த்தர் வருவார், வெறுங்கையாய் நிற்பாயோ? இது சிந்திக்கும் காலம், செயல்படும் நேரம், மௌனமாயிருக்காதே. இது சிந்திக்கும் காலம், செயல்படும் நேரம், மௌனமாயிருக்காதே. மௌனமாயிருக்காதே, நீ மௌனமாயிருக்காதே.